மாற்றுத்திறன் கொண்ட சிறப்பு குழந்தைகளுக்கு சேர் பின்னுதல், மெழுகுவர்த்தி தயாரித்தல், அகர்பத்தி தயாரித்தல் ஆகிய மூன்று மாத கால பயிற்சி விஜயகீதம் அறக்கட்டளையின் சார்பில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மூகாம்பிகை நகரில் உள்ள சிறப்பு குழந்தைகளின் மையத்தில் உள்ள குழந்தைகளின் திறனை மேம்படும் விதமாக அவர்களுக்கு விஜயகீதம் அறக்கட்டளையின் சார்பில் தொழிற்பயிற்சி அளிக்கப்பட்டது. விஜயகீதம் அறக்கட்டளை நிறுவனர் கீதா தொழிற்பயிற்சியை தொடங்கி வைத்தார். மாணவர்களின் திறன் மேம்படவும் நினைவாற்றல் பெருகும் விதமாக முதலாவதாக ஒயர் சேர் பின்னும் பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. மூன்று மாத கால பயிற்சிக்கு பின் சான்றிதழை வழங்கப்படும் எனவும் மெழுகுவர்த்தி தயாரித்தல், அகர்பத்தி தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சிகளும் தொடங்கப்பட்டுள்ளது.
ஜெயிலில் உள்ள நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம். ஸோ புழல் ஜெயிலையும் வேலூர் ஜெயிலையும் இருக்கிற ப- சிறைவாசிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க வெளியில வரும்போது அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு டெய்லரிங் மிஷின் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன், அவங்க சுயமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுல ஃபண்ட்ஸ் நிறைய நான் போட்டிருக்கனால திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் பண்றது கொஞ்சம் யோசிச்சேன். பட் இந்த பசங்களுக்கு அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வாய்ப்பு முதல்ல எங்களுக்கு கொடுத்ததுக்கு இந்த இன்ஸ்டியூட்க்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Thank you.
அந்த இடம் கரெக்டாக யூஸ் ஆகும், சிக்கும் ஆகாது. அந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி மொத்தமாக போட்டுனா சிக்காயிடும். அதை எடுக்கிறதுக்கே டைம் ஆகும். இந்த சைடு
நல்லா ஈவனா இருக்கணும் போல. கொஞ்சம் பெருசா இருந்தா
பெருசாயிடும்.
நவீன், நீயே வாங்கி. Very good. பார்த்து மணி மொல்லமா இது பண்ணு. எடை எடுத்துரு வெளியே.
இப்போ இந்த ஒயர் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த ஒயர் சுற்றி வரும்.
Yeah.